ஜெயிச்சிருக்கோம். தலைவருக்கு சஜியும், அஹ், செயலாளருக்கு சுரேஷ்குமாரும், பொருளாளருக்கு கோபாலகிருஷ்ணனும் ஜெயிச்சிருக்கோம். நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லா உறுப்பினர்கிட்ட செயற்குழு எல்லாம் கேட்டு நாங்கள் எல்லாம் சங்கத்தை மேலும் மேலும் வளர்ச்சிக்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாமே ஒன்றா பேசி முடிவு பண்ணி நாங்கள் பண்ணுவோங்கிறது.
கோயம்புத்தூர் முன் சொந்தமான இரு சக்கர வாகன விற்பனையாளர்கள் சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பொது தேர்தல் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கீதா பார்ம் ஹவுஸில் பன்னிமடை துடியலூரில் நடைபெற்றது. நடந்து முடிந்த இந்த இரு சக்கர வாகன விற்பனையாளர் நலச்சங்க தேர்தலில் வெற்றி பெற்று தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு சஜித் ரகுமான் அவர்களுக்கும், செயலாளர் திரு சுரேஷ் அவர்களுக்கும், பொறுப்பாளர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் தலைவர் திரு ராஜேந்திரன், பொறுப்பாளர்கள் GeM Dinesh, Eswararaj, S M Motors Suresh, Sundakkamuthur Mani மற்றும் எஸ் எம் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும் இந்த கூட்டணி வெற்றி பெற்றதற்கு சித்தாபுதூர் எஸ் எம் மோட்டார்ஸ் உரிமையாளர் திரு சுரேஷ் அவர்கள், திரு ஈஸ்வரராஜ் அவர்கள், ஜெம் தினேஷ் அவர்கள் மற்றும் திரு சபரி சீனிவாசன் அவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு தீர்வுகளும் எதா இருந்தாலும் இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இருபது உறுப்பினரை கேட்டே முடிவெடுப்போம். நாங்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து முடிவெடுக்க மாட்டோம். எல்லாத்துக்கும் முடிவுக்கும் உங்களுக்கு
நம்ம வரும் இந்த நம்ம சங்க தேர்தலில் நம்ம தலைவராக நம்ம சஜி, செயலாளராக நம்ம சீனிவாசன், பொருளாளராக நம்ம கோபால், இவங்கெல்லாம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். கண்டிப்பாக.
பாய் உங்கள்
அன்பு கூட்டணி, அன்பு கூட்டணி, வெற்றி கூட்டணி, அனைவருக்கும் வேண்டிய கூட்டணி.
உங்கள் வாக்கு
சசி அணிகளுக்கு.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் நமது தம்பிகளுக்கு என்னுடைய ஆசைகள்.
உங்கள் தலைமையில் யார் இருக்கோ உங்களுக்கு
ஓகே, நன்றி. தேர்தலில் அதனால தலைவர் சஜி அவர்களுக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. சஜி கூட்டணிக்கு ஓட்டு போட்டுருங்க.
என்னுடைய ஓட்டு சஜி கூட்டணிக்கு.
என்னுடைய வாக்கு.
வாக்குகளை
உங்கள் பொன்னான வாக்குகளை சஜி, சீனிவாசன், கோபாலகிருஷ்ணன் மூணு பேருக்கு வாக்களிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுடைய வாக்கும் அவங்களுக்கு தான் சொல்லுங்க.
ஒன்னாதான் சார் ஆகுதா?
உங்கள் வாக்குகளை சஜி கூட்டணிக்கு போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதகம் ஒன்றும் தொடர்ந்து ஒன்றும் தேவை.
ஆதரவு கொடுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஆதரவு.
உங்களுக்கு தான் கண்டிப்பா.
சஜித் ரஹ்மான்.
சஜித் ரஹ்மான்
கூட்டணிக்கு போடலாம்.
கூட்டணி
எங்கள் வாக்கு உங்கள் அணிக்கு.
சரிங்க.
எல்லா வாக்கும் சஜிமா கூட்டணிக்கு தான். வெற்றி வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் சஜிபாய்க்கு வாழ்த்துக்கள்.
எங்கள் வாக்கு சஜியோட கூட்டணி. Right, super sir.
எங்களது வாக்கு சஜி கூட்டணி.
சூப்பர்.
ஆறாம் தேதி
சஜியோட கூட்டணிக்கு.
சூப்பர்.
கொடுங்களா?
கண்டிப்பா, நிச்சயமா நம்ம ஓட்டு இவருக்கு தான். சஜித் ரஹ்மான் டீம்.
சஜி தான்.
ரைட்,
சஜி டீம்.
சஜி
ஆதரவு மூலியமாக நம்ம மூன்று பேரும் வெற்றி கூட்டணியாக பல ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கிறோம்.
சூப்பர்.
நன்றிங்க, நன்றி.
இல்ல முத்து.
அன்பு கூட்டணிக்கு ஆதரவு தெரியும்.
சூப்பர், கூட்டணிக்கு வாக்களியுங்கள்.
நன்றி நன்றி.
இருநூத்தி பதினாலு பேர் இருக்கீங்க. அதில் தேர்ந்தெடுத்து. சூப்பர்.
சங்க உறுப்பினர்களும் இந்த அன்பு கூட்டணிக்கு வாக்களிக்குமாறு அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கு அன்பு கூட்டணிக்கு என்னோட வாழ்த்து.
ஆதரவு அன்பு. இது பொன்னான வாக்கு அன்பு கூட்டணிக்கு. சூப்பர்.
சப்போர்ட் பண்ணுங்க.
என் பொன்னான வாக்கை அன்பு கூட்டணிக்கு வாக்களிக்கிறேன்.
Super super.